அன்பர்களே வணக்கம். நாம் இன்னைக்கு வீடியோ பதிவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. சில நபர்களுக்கு வந்து ஆணுக்கோ இல்லை பெண்ணுக்கோ வந்து திருமணம் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து கை கூடாமல் இருக்கும். சரிங்களா? திருமணம் கை கூடாமல் இருக்கிறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. சரிங்களா? அதாவது திருமணம் கை கூடாமல் இருக்கிறதுக்கு வந்து முதல் காரணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இருக்காது, குலதெய்வத்துடைய அனுக்கிரகமும் இருக்காது. சரிங்களா? இப்பேற்பட்ட சூழ்நிலையில் உள்ளவங்களுக்கு தான் இந்த திருமணம் வந்து கை கூடாமல் இருக்கிறதுக்கு காரணம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த செய்வன கோளாறு இருந்தாலும் ஏவல் இந்த மாதிரி மாந்திரீக பிரச்சனைகள் ஒரு நபர் மேலே இருந்தாலும் திருமணம் என்ன செய்யாதுன்னா கை கூடாது. சரிங்களா? ஏன் அப்படின்னு வச்சுக்கோங்க, இந்த செய்வனையோ இல்லை வந்து ஏவலோ ஏதாவது மாந்திரீக விஷயங்கள் அவர்கள் குடும்பத்திலேயோ அவர்கள் மேலேயோ பிரயோகம் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா முதல்ல உங்களுடைய குலதெய்வம் வராது, வீட்டுக்குள்ளே வராது, உங்களுக்கு தேவையான நல்லதுகளை செய்யாது. சரிங்களா? அதனால குலதெய்வம் வராமல் இருந்துட்டாவே உங்களுடைய காரியங்கள் பூராமே தடைப்பட்டு நின்று போயிடும். சரிங்களா? பொதுவாகவே மாந்திரீக விஷயங்கள் நம்மளுடைய வீட்டுக்கோ நம்ம நம் ஒரு நபருக்கோ உங்கள் உங்களுடைய குடும்பத்து மேலேயோ பற்றுச்சு அப்படின்னாவே முதல்ல குலதெய்வம் வராது. சரிங்களா? இதுதான் குலதெய்வம் வரலைன்னாவே ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு நடக்க வேண்டிய நல்லது பூராமே நடக்காமல் போயிடும். சரிங்களா? நம்ம செல்கிற காரியம் பூராமே தடைபட்டு நின்று போயிடும். சரிங்களா? அதற்காகத்தான் என்ன செய்வாங்கன்னா, அந்த செய்வனை மாந்திரீக பிரச்சனையெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அது சரி பண்ணிட்டோம் அப்படின்னா விரைவில் வந்து அந்த திருமணம் இந்த மாதிரி வீட்டில் வந்து சுபகாரியங்கள் இந்த மாதிரிலாம் நடக்க ஆரம்பிக்கும். சரிங்களா? அதில் ஒரு வகையான விஷயத்தை தான், அதாவது அந்த நபருக்கு வந்து விரைவில் திருமணம் நடக்கணும், எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் பாரு, மாந்திரிக ரீதியாக இவருக்கு திருமணம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி பண்ணி வச்சிருந்தாலும் சரி, முன்னோர்கள் வழியில சாபம், குலதெய்வ வழியில சாபம், இல்லை இவனுக்கு ஏதாவது நாக தோஷம், சர்ப தோஷம், இல்லை விதியினால அவனுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனையினால திருமணம் நடக்கக்கூடாதுன்னு விதி இருந்தாவோட ஒரு சில தேவதைகளுடைய எந்திரத்தை பூஜை பண்ணி அவன் அந்த தாயத்தை அவன் நாற்பத்தெட்டு நாட்கள் அந்த தாயத்தை அணிஞ்சிருந்தாலே போதும். அந்த நாற்பத்தெட்டு நாளைக்குள்ள அவனுக்கு என்னன்னா அந்த திருமண பாக்கியத்தை கை கூடி அமைய வச்சு கொடுத்துரும். சரிங்களா? அப்பேற்பட்ட முறை தான் நான் சொல்லக்கூடிய இந்த யோகினி அப்படிங்கிற ஒரு தெய்வ தேவதையுடைய மந்திர ரகசியத்தை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த யோகினியோடைய சக்கரத்தை முறைப்படி எழுதி சுத்தி பண்ணி அந்த எந்திரத்தை எதில் எழுதணும் அப்படின்னு வச்சுக்கோங்க, வெள்ளித்தகட்டில் தான் எழுதணும். சரிங்களா? அந்த வெள்ளித்தகட்டில் அந்த யோகினியுடைய சக்கரத்தை எழுதி அந்த எந்திரத்தை முறைப்படி இருபத்தி ஒரு நாட்கள் பூஜை செஞ்சு அந்த எந்திரத்தை அப்படியே சுருட்டி ஒரு வெள்ளி தாயத்துக்குள்ள அடைச்சு யாருக்கு திருமணம் ஆகலையோ, யாருக்கு திருமணம் கை கூடணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு வலது மணிக்கட்டுலையோ இல்லை கழுத்துலையோ இல்லை இடுப்புலையோ அவங்கள சிகப்பு கயிறால கட்டிக்கிட்டாங்க அப்படின்னா நாற்பத்தெட்டு நாளைக்குள்ள அவங்களுக்கு என்ன செஞ்சிரும்னா திருமணம் கைகூடி அமைஞ்சிரும். சரிங்களா? அப்பேற்பட்ட அனுபவத்துல இன்னைக்கும் நான் பண்ணி எல்லாத்துக்கும் பண்ணி கொடுக்குறேன். என்னை தேடி வர்ற நபர்களுக்கு, திருமணத்துக்காக தேடி வர்ற நபர்களுக்கு இன்னைக்கும் என்னுடைய அனுபவத்துல பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தாயத்து முறைனா நான் இதை தான் சொல்லுவேன். சரிங்களா? ஏன்னா யோகினிகளை வச்சு நம்ம பண்ணும்போது விதியாகவே இருந்தாலும் அவனுக்கு நினைத்ததை நடத்தி கொடுப்பது அந்த யோகினிகளோட வேலை. சரிங்களா? இந்த யோகினியுடைய தாயத்தெல்லாம் பார்த்து யோகினிகளை சொல்ல போனோம்னு வச்சுக்கோங்க, முக வசீகரத்தன்மையை கொடுக்கும். சரிங்களா? அந்த யோகினியுடைய தாயத்தை நம்ம அணிஞ்சிருக்கும் போது முகம் வந்து வசீகரத்தன்மையை கொடுக்கும். நம்மளை பார்க்குறவங்க எல்லாமே நம்மளை மதிச்சு நம்மளை ஒரு ஆளாக மதிப்பாங்க. சரிங்களா? சென்ற இடமெல்லாம் சிறப்பு உண்டாகும். சரிங்களா? அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த பிரயோகம்னா அந்த யோகினி பிரயோகம் தான். சரிங்களா? அந்த யோகினி பிரயோகத்தோடைய சக்கரத்தை நான் வந்து உங்களுக்கு நான் கொடுக்கல. சரிங்களா? வேணுங்கிறவங்க தாயத்தை நம்மள்ட்ட வாங்கிக்கங்க. ஏன் நான் கொடுக்கல அப்படின்னா ஒரு சில மாந்திரீக விஷயங்களுடைய எந்திரங்கள், மந்திரங்கள், இந்த விஷயங்கள்லாம் வெளிப்படையாக எல்லாருக்குமே என்ன யூடியூப் சேனலில் போடும்போது எல்லாத்துக்குமே தெரியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இரு இது ரீதியாக நிறைய விஷயங்களெல்லாம் பின் விளைவுகளை சந்திக்க நேரிடும். ஏன் வந்து இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு இன்னைக்கு ஓப்பனாக கொடுக்கல அப்படின்னா, இதை கொடுக்கறதா தான் ஐடியாவில் இருந்தேன். என்னன்னு வச்சுக்கோங்க, நம்மளுடைய இன்னைக்கு நைட்டு இதெல்லாம் செலக்ட் பண்ணி வச்சுட்டேன். சரிங்களா? செலக்ட் பண்ணி வச்சு போடணும், இந்த வீடியோ போடணும் அப்படிங்கிற மாதிரிலாம் முடிவு பண்ணி வச்சுட்டேன். முடிவு பண்ணி வச்சுட்டு காலையில் எந்திரிக்கும் போது தான் தெரியுது எனக்கு வந்து என்னுடைய குருநாதர் வந்து ஞானத்தில் வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, நீ இந்த விஷயத்த வெளிப்படையாக நீ இதை போடும்போது இது ரீதியாக நிறைய பேர்கள் என்ன செய்வாங்கன்னா திருமணம் கை கூடாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனால் விதியினால சில பேர்களுக்கு என்ன செய்யணும்னா திருமணம் நடக்கக்கூடாதுன்னு இருக்கும். அப்பேற்பட்டவங்க இந்த விஷயத்தை பார்த்து அவங்க அதை பயன்படுத்தும் போது அவங்க விதினால அனுபவிக்க முடியாம போனதுனால அந்த வினையை நீ அனுபவிப்பதாக வரும். அதனால இதை நீ வெளிப்படையாக நீ கொடுக்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. எந்தெந்த விஷயத்தை நம்ம வெளிப்படையாக மாந்திரி விஷயங்களை கொடுக்கணுமோ அந்தந்த விஷயங்களை நம்ம வந்து யூடியூப் சேனலில் கண்டிப்பாக நம்ம பகிர்வோம். சரிங்களா? இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பிராப்தம், அந்த விதி, அந்த அமைப்பு, அந்த அனுக்கிரகம் இருந்தால் மட்டும் நம்மளுக்கு அந்த விஷயம், இந்த எந்திரமும் இந்த தாயத்தும் அவங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? அதனால இந்த விஷயம் இப்படிலாம் விஷயம் இருக்கு அப்படிங்கிறத ஒரு சில பேர்கள் தெரிஞ்சுக்குங்க. சரிங்களா? என்னன்னு வச்சுக்கோங்க, என்னைக்குமே நல்லா தெரிஞ்சுக்கங்க, உலகத்துல விதிப்படி தான் எல்லாமே நடக்குது, சரிங்களா? அந்த விதியையுமே மாற்றக்கூடிய விஷயங்களுக்கு இந்த மாந்திரீகத்தில் இருக்குது, சரிங்களா? அதனால இந்த மாதிரி திருமணம் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்காமல் இருக்குது அப்படின்னா, ஏன்னா எனக்கு அனுபவங்கள் இருக்குது. நான் வந்து இந்த விஷயங்கள் எந்திரங்கள் போட்டு சில பேர்கள் போட்டு அனுப்புகிறாங்க, அவங்களுக்கு திருமணத்துக்காக நான் இதை பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னா ஒரு சில அனுபவங்களை வச்சு நான் பண்ணி கொடுத்து இதை நான் உங்களுக்கு வெளிப்படையாக நான் சொல்லும் போது எல்லாத்துக்குமே நீங்கள் பயன்படுத்தி போயிருவீங்க. பயன்படுத்திட்டீங்கன்னா அவனை விதிக்க அனுபவிக்க விடாமல் தடுத்ததுக்கு உண்டான குற்றத்துக்கு ஆளாயிருவீங்க. அப்படின்னா அதனுடைய பாவம் யாருக்கு வந்து சேரும் அப்படின்னா நீங்கள் செஞ்சு கொடுத்த அந்த மாந்திரிகருக்கு தான் வந்து சேரும். அதனால இந்த சில விஷயங்கள் எல்லாம் ரகசியமாக வச்சுக்கோங்க, சரிங்களா? யாருக்காவது திருமணம் நம்ம வீடியோ பார்க்கக்கூடியவங்க யாருக்காவது திருமணம் இந்த மாதிரி நான் சொன்ன விஷயங்களை தட்டி போணுச்சு அப்படின்னா நம்மள்ட்ட தொடர்பு கொண்டு இந்த தாயத்தை வாங்கிக்கிறலாம், சரிங்களா?